சும்மா நான் லேசா நினைக்கிற Annamalai கிடையாது. அந்த அருணாச்சல Annamalai சாதாரண Annamalai கிடையாது. எத்தனையோ அரசியல்வாதி பார்த்திருக்காரு. ஆனா அவர் இப்ப புதுசாதான் வந்திருக்காரு. அரசியலுக்கு இதுக்கு சம்பந்தமே கிடையாது. ஆனா ரஜினிகாந்த் வந்து அவரோட தலைமை தான் திமுக இருக்கட்டும் admk இருக்கட்டும். ஆனா வந்து கேட்பாங்க ரஜினிகிட்ட. ஆனா ரஜினியோட ஆதரவுல தான் admk திமுக நிறைய ஜெயிச்சிருக்கு. ஆனா இன்னைக்கு அந்த ரஜினிகாந்த் Annamalai க்கு பின்னாடி நிக்கிறாரு. மொத்த ஆட்சியுமே தமிழ்நாடுல மொத்த 240 தொகுதியில தனியா நின்றாலே Annamalai க்கு ஒரு மவுசு இருக்கு. Annamalai லேசுபட தெய்வத்துக்கு சம்பந்தம். எத்தனை அரசியல்வாதி பார்த்திருக்கோம். அப்ப ஸ்டாலின் என்ன சொன்னாரு? இந்த வெள்ள நிவாரண நிதி அது முக்காவாசி ஓட்டு போட்டது அம்மா அந்த கொலை வழக்குல கொடநாடு வழக்குல ரிலீஸ் ஆகுது மக்கள் ஓட்டு போட்டாங்க. அதெல்லாம் அதை பத்தி இன்ன வரைக்கும் அவர் கண்டிக்கிறவே இல்லை. ஆனா கூடிய சீக்கிரமா எதிர்கட்சியா கூட வர்றதுக்கு சான்ஸ் கிடையாது. அது ரெண்டு கட்சியுமே ஆளுங்கட்சி இருந்தது, ஆளுங்கட்சி எதிர்கட்சி ரெண்டு கட்சியுமே எதிர்கட்சியாக கூட தகுதி கிடையாது. Annamalai ஒரு உருவம் எடுத்து வந்திருக்கு. அந்த உருவத்துக்கு கண்டிப்பாக அரசியல்வாதி எல்லாமே பதில் சொல்லுவாங்க. அவரை கொள்ளையடிச்ச யாரையுமே விட மாட்டாரு. சாதாரண மனிதர் இல்ல, தெய்வ உருவத்துல வந்தவர் ரஜினிகாந்த் கிட்ட அதை மோடிச்சு Annamalai மனித உருவத்துல கிடையாது. அது வந்து என்ன சொல்றது, ஆன்மீகத்துல சொல்றாங்க பாத்தீங்களா, அந்த மாதிரி உருவம் எடுத்து வந்திருக்கு. கெட்ட சக்தியை கூடிய சீக்கிரத்துல அழிச்சிடும். வருகிற சட்டமன்ற தேர்தல பார்ப்போம். எதா இருந்தாலும் இப்ப நான் என்ன சொல்றேன்னா, அதிமுக வந்து யார் வேணா வரட்டும், யார் வேணா போகட்டும். முதல் மதிக்காத முதல் தாமரைனா என்னன்னு தெரியாம இருந்த மக்கள் இன்னைக்கு உண்மையா சரி, இந்த கூட்டத்துல ஒரு ரூபாயும் கிடையாது, 10 காசு வாங்கல. சொந்த செலவுல தக்காளி சாப்பாடு வாங்க கிடையாது. கட்சிக்காரங்க கொடுத்தாலும் தக்காளி சாப்பாடு கொடுப்பாங்க. மத்த கட்சி மாதிரி 200, 300, 400 தனி கூட்டத்தை சேர்த்திருக்காரு. அதனால யாரை பத்தி நாங்க கவலைப்படல. அது அண்ணா திமுக கிட்ட திமுக பத்தி யாரை பத்தி நான் கவலைப்பட போறல. நல்ல முறையா வந்து அழகா பேசுனாங்கன்னா நல்லா இருக்கும். இல்லைன்னா சத்தியமா Annamalai விடவே மாட்டாரு. Annamalai யோட தொண்டர்களும் விட மாட்டாங்க. எந்த கட்சியிலுமே இந்த மாதிரி கிடையாது. இன்னைக்கு மோடி சேலை மோடி சேலை சொல்றாங்க. சாதாரண 650 ரூபா 5400 ரூபாய் கொடுத்துப்புட்டு 5400 ரூபாய் கொடுத்துப்புட்டு மோடி கொடுத்துருக்காரு. ஏன் ஸ்டாலின் விளம்பரத்தை மட்டும் ஓடிக்கிருக்காங்க? இன்னைக்கு அன்னைக்கு சொன்னாரு Edapadi, அந்த கொரோனா டயத்துல 4000 ரூபாய் கொடுத்தாரு, 2000 ரூபாய் கொடுத்தாரு. ஆளுங்கட்சியா இருந்துக்காங்களே, ஏன் ஒரு 4000 ரூபாய் எப்ப கொடுக்க முடியாது? அவர் அன்னைக்கு கேட்டாருல்ல, அன்னைக்கு கேட்டாரு, என்ன சொன்னாரு? உங்களை ஆளுங்கட்சியா இருக்கீங்க, நீங்க கொடுக்கலாம், நாங்க எதிர்கட்சியா இருக்கோம் ஒண்ணு. இன்னைக்கு எதிர்கட்சியா இருக்காரு, என்ன பண்ணினாரு? எனக்கு கரண்ட் பில்லு ஏறிடுச்சு, தண்ணி வரி ஏறிடுச்சு, வீட்டு வரி ஏறிடுச்சு, மொத்தத்துக்கு ஒரே ஒரு வார்த்தை தான் சொல்லியிருக்காரு. ஒரே ஒரு பஸ் இலவசமா விட்டுருக்காரு. ஏன் 10 ரூபா வருது எங்க மக்கள் போக மாட்டாங்களா? எங்க மக்கள் அவ்வளவு கேவலமா இருக்காங்களா? ஒரு இதை கொடுத்துட்டு இவ்வளவு ஏத்திருக்கீங்களே. அந்த அம்மா என்ன சொல்லுச்சு, முதல் மது ஒழிப்போம், அப்படி ஓட்டு போட்டு ஜெயிச்சதே மது ஒழிப்போம். இந்த அம்மா கொலை வழக்கு சொல்றதால இந்த ஸ்டாலினுக்கு ஓட்டே போட்டாங்க. இல்லைன்னா யாருமே கண்டிப்பா ஓட்டு போட்டுக்க முடியாது. ரஜினி வந்து நின்றுந்தாலும் அவரு கொஞ்சம் பிரிச்சிருப்பாரு. ஏதோ இப்ப வந்து ஒரு நல்ல சக்தியில சேர்ந்திருக்கு. சக்தி கண்டிப்பா ஆட்சியை பிடிக்கும். தாமரை BJP மலரும், தாமரை மலரும், மலரும் கண்டிப்பா 100% இல்ல, 100க்கு 100 வெற்றி ஆகும். இது ஒண்ணுல 100க்கு 100 வெற்றி ஆகும். நானும் ஒரு ஆன்மீக தலைவரா இருக்கேன். நம்மளுக்கு எந்த பழக்கம் கிடையாது. சாராயம், கஞ்சா, டீ, பீடி, சீரட்டு, கறி, மீன் எதுவும் கிடையாது. ஆனா ஆன்மீகத்துக்குள்ள இருக்கும். அந்த சக்தியான இதுல நான் பேசுறேன். எனக்கு இந்த பேசி பழக்கம் கிடையாது. இதுதான் ஒரு முறை நன்றி.